இத்தாலியில் நடைபெறும் G7 மாநாடு. நேற்று அதிகாலை வேளையில் இத்தாலியில் கால் தடம் பதித்தார் நரேந்திர மோடி. அவர் இத்தாலி கிளம்புறதுக்கு முன்னாகவே செய்தியாளர்களை சந்திச்சு இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ அதை பத்தின முழு தகவலை நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. G7 அப்படின்னா என்னன்றதை நம்ம முதல்ல தெரிஞ்சுப்போம். ஸோ G7 அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, முன்னேறிய நாடுகள் என கருதப்படும். அந்த G7ல இருக்கிற நாடுகள் எல்லாம் முன்னேறிய நாடுகள் என கருதப்படும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், வளர்ந்த பொருளாதாரங்களை கொண்ட, அதாவது வளர்ந்த பொருளாதாரங்களை கொண்ட 7 நாடுகளுடைய அமைப்பு தான் G7. அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் இதில் நீங்கள் கிளியர் ஆகிடுங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7 நாடுகள் எந்தெந்த நாடுகள் அப்படின்ற விஷயத்தை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. Canada, France, Germany, Italy, Japan, Britain மற்றும் அமெரிக்கா. ஸோ இந்த 7 நாடுகள் தான் பார்த்தீங்கன்னா இந்த G7ல இருக்காங்க. எதுக்காக இவங்க G7ல இருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்த்துருவோம். ஸோ 1975ல தான் முதல் முதலாக இந்த G7 அப்படின்ற ஒரு மாநாடு நாடுகள் குழு உருவாச்சு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா G6 தான் இருந்துச்சு. ஸோ 6 நாடுகள் தான் முதல்ல இருந்துச்சு. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கனடா அவங்க கூட ஜாயின் பண்ணதால 7 நாடுகளாக மாறிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஷ்யா அவங்க கூட ஜாயின் பண்ணிச்சு. ரஷ்யா ஜாயின் பண்ண G8ன்னு மாறிச்சு. ஆனால் ரஷ்யாவில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், அந்த உக்ரைன் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளோட போர், இது மாதிரி விஷயத்த ஒரு நாடை வந்து தன்னோட அவங்க மாற்றிக்கிட்டாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்கள அந்த G8லேருந்து எடுத்துட்டாங்க. ஸோ அதனால தான் மீண்டும் G7 ஆச்சு. அவ்வளோதான். ஸோ இந்த G7 மாநாடு எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா முக்கியமான விஷயமா நம்ம அந்த G7 மாநாடு எதுக்காக போடுறாங்க, என்ன விஷயம் அங்கே பேசுவாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம பார்ப்போம். சுதந்திரம், மனித உரிமை, ஜனநாயகம், சட்டம் ஒழுங்கு, செழிப்பு மற்றும் நிலையான வளர்ச்சி போன்ற முக்கிய கொள்கைகளோடு தான் இந்த G7 மாநாடு நடக்கும். ஸோ இது சம்பந்தமான விஷயங்களை தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்துல அந்த 7 நாடுகளும் ஒன்றிணைஞ்சு அவங்க நாட்டுக்குள்ள இருக்கிற பொருளாதார வளர்ச்சி, அவங்க நாட்டு மக்களோட வளர்ச்சி, பாதுகாப்பு, எல்லா விஷயமும் மேலே சொன்ன எல்லா விஷயத்தையும் சம்பந்தமாகவும் ஒரு முறையாச்சும் நம்ம மீட் பண்ணி பேசிக்கிறோம். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட நகர்வுக்காக என்ன விஷயம், அடுத்து வரப்போற ஆண்டுகள்ல என்னென்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்ற விஷயத்தையும் அவங்க முன்கூட்டியே பேசிப்பாங்க. அதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் இந்த G7 மாநாட்டில் முக்கியமான விஷயமா அவங்க கலந்து ஆலோசிக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் பேசாம, நம்ம கூட சொல்லுவோம் இல்லைங்களா, பக்கத்துல அக்கத்து வீட்டுல பேசாம இருந்தா நாளைக்கு எதனா ஒண்ணு நம்மளுக்கு உதவ மாட்டாங்கன்னு. அதே போலதாங்க கரெக்டா இந்த 6 நாடுகளும், அதுக்கப்புறம் 7 நாடுகளும், அதுக்கப்புறம் 8 நாடு, மறுபடியும் 7 நாடாச்சு. ஸோ இந்த இருக்கக்கூடிய உறுப்பினராக இருக்கக்கூடிய நாடுகள் வளர்ந்த நாடுகள், வளர்ச்சி அடைஞ்ச நாடுகள், வல்லரசு நாடுகள். ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட நகர்வுக்கு அடுத்ததா எதனா ஒரு விஷயம் நடக்க போகுதுனாலோ இல்லை உலக சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் சரி, இது அவங்க நாடு தேசம் எல்லா விஷயத்தையும் அடக்கினது தான் அவங்களுடைய இந்த G7 மாநாடு. சரி, இந்த G7 மாநாடு இதுல வந்து 7 நாடுகள் தானே இருக்கு. அப்புறம் ஏன் வேற நம்ம நாடு பிரதமரும் அங்க போயிருக்காரு, இந்தியாவில இருந்து போயிருக்காங்க, இது மாதிரி பல நாடுகள்ல இருந்து பிரதமர், அதிபர், இது மாதிரி விஷயம்லாம் வந்திருக்காங்க. அது எப்படி உறுப்பினராக இருக்கக்கூடிய நாடுகள் தானே போகணும் அப்படின்ற விஷயத்த நீங்க கிளியர் ஆகிக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா G7 மாநாடு நடத்துறது அந்த 7 நாடுகளாக இருந்தாலும் சிறப்பு விருந்தினர்களாக பார்த்தீங்கன்னா அவங்க சில நாடுகளுக்கு அழைப்பு கொடுப்பாங்க. ஸோ அவங்கள போலவே வளரக்கூடிய நாடுகள், அதாவது அவங்க வளர்ந்த நாடுகள், வளரக்கூடிய நாடுகள் இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அவங்கலேருந்து அவங்களுடைய பிரதிநிதிகளாக, அந்த நாட்டோட பிரதிநிதியாக அந்த நாட்டோட பிரதமரையோ இல்லை அதிபரையோ பார்த்தீங்கன்னா அவங்க அழைப்பு விடுப்பாங்க. இதுவும் அந்த G7 மாநாட்டில் சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. இதனால தான் நம்ம இந்திய பிரதமர் கூட பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுக்கு இப்போ இத்தாலிக்கு வந்து போயிருக்காரு. இப்போ இந்தியாவில் நடந்த லோக்சபா தேர்தலில் இந்தியா உள்ள அதிக இடங்கள்ல வெற்றி பெற்று மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நேருக்கு அடுத்தபடியாக மூன்றாவது முறையாக நமது நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ இந்தியாவிலே அதிக முறை பிரதமராக இருந்த லிஸ்ட்ல நேருக்கு நிகராக வந்து பார்த்தீங்கன்னா இவர் இப்போ பார்க்கப்படுறாரு. ஸோ இந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா G7 மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலியில் நடக்குது. ஸோ இந்த விஷயத்துக்காக தான் நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா இத்தாலிக்கு போயிருக்காரு. ஸோ இத்தாலியில் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் வந்து இந்த மாநாடு நடக்க போகுது. ஸோ ஜூன் 13, 14, 15 இந்த 3 நாட்களில் இந்த மாநாடு நடக்க போகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 14, அதாவது ஜூன் 14ஆம் தேதி நரேந்திர மோடி வந்து அந்த மாநாட்டில் கலந்துக்கிறாரு. சிறப்பு விருந்தினராக வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆலோசனையில நம்ம இந்தியாவும் கலந்துக்குது. ஸோ இன்னும் வரப்போகிற காலகட்டத்தில் நம்ம நரேந்திர மோடி சொல்லியிருக்காரு, ஸோ 2047 நாம் வந்து கண்டிப்பாக வல்லரசு நாடாக மாறிடுவோம் அப்படின்ற விஷயத்த, ஸோ அந்த அளவுக்கு நம்ம நாட்டை முன்னேற்றுவோம் அப்படின்னு வந்து உறுதியளிச்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது G7 மாநாட்டில் G8 அப்படின்னு மறுபடியும் மீண்டும் ஒரு முறை ஒரு புதிய நாடு என்ட்ராகும்னா அது நம்ம இந்தியாவாக இருக்கலாம். இதுல முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது நம்ம பிரதமர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு நமக்கு அவர் எந்த விஷயங்கள்லாம் பற்றி முன்னெடுக்க போறாரு அப்படின்ற தகவலை வந்து பார்த்தீங்கன்னா அவர் இத்தாலி கிளம்புறதுக்கு முன்னாகவே செய்தியாளர்களை சந்திச்சு இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் நம்ம முழுசாக பார்க்கணும். அதான் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, செயற்கை நுண்ணறிவு, எரிசக்தி, மத்திய கிழக்கு பிராந்திய சூழல், அதாவது நம்மளுடைய பாதுகாப்பு அம்சம் முக்கியமாக பார்க்கப்படுது. ஸோ இது சம்பந்தமான பல விஷயங்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த G7 மாநாட்டில் பேச இருக்கிறதா பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய பிரதமர் வந்து கூறியிருக்காரு. ஸோ இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுறது. ஏன்னா இந்த லோக்சபா தேர்தல் முடிஞ்ச கையோடு பார்த்தீங்கன்னா ஒரு பிரதமரானார். பிரதமரான கையோட உடனே பார்த்தீங்கன்னா இத்தாலிக்கு போக வேண்டிய சூழ்நிலையாக உருவாயிடுச்சு. ஸோ இந்த G7 மாநாட்டில் ஒரு சிறப்பான அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மூன்றாவது முறையாக பிரதமராக வந்திருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி கலந்திருக்கிறாரு அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்ட விஷயமா பார்க்கப்படுது. இது குறித்து சமூக வலைத்தளங்களில் எக்ஸ் பதிவுல பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி சில பதிவுகளை பதிவிட்டிருக்காரு. இத்தாலியில் தரையிறங்கிட்டு அதிகாரப்பூர்வமான விவாதங்களில் ஈடுபட ஆவலுடன் காத்திருக்கிறேன். உலகத் தலைவர்களுடன் ஆக்கப்பூர்வமான விவாதங்களில் ஈடுபட ஆவலாக காத்திருக்கிறேன். ஒன்றாக உலகளாவிய சவால்களை எதிர்கொள்வதையும் பிரகாசமான எதிர்காலத்திற்கான சர்வதேச ஒத்துழைப்பை வளர்ப்பதையே நோக்கம் என தெரிவித்துள்ளார். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய நாட்டோட பாதுகாப்பும் இந்திய நாட்டோட வளர்ச்சியும் சம்பந்தமான அதுக்காக தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு அப்படின்ற தகவல் தான் பார்த்தீங்கன்னா அவர் பதிவிட்டிருக்காரு. மேலும் இந்த G7 மாநாட்டில் நம்ம இந்திய பிரதமர் என்ன உரையாற்றுறாரு, எதை விஷயம் பற்றி எந்தெந்த விஷயங்களை பற்றி ஆலோசிக்கிறாங்க அப்படின்ற தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் அதோட முழு விவரத்தையும் முழு தகவலையும் உங்களுக்கு தெரிவிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.